நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகள் துணை முதல்வர் உதயநிதியை கட்சியின் உச்ச இடத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இளம் தலைவர் உதயநிதி தங்கள் இதயத்தில் இருக்கும் கலைஞர் போல் சித்தரித்து கலைஞர் தோற்றத்தில் அவர் அவரின் பேரன் உதயநிதி இருப்பது போல் உறங்கும் வால் போஸ்டர் வலம் வருகிறது. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடைபெறுவதை முன்னிட்டு முகூர்த்தங்கால் நடும் பணியில் கலந்து கொண்டார். மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா ஈயாப்பா அவர்கள், மாநகர காவல் ஆணையாளர் திரு லோகநாதன் ஈகாப்பா அவர்கள், மாநகராட்சி மேயர் திருமதி இந்திராணி பொன் வசந்த் அவர்கள், மாநகராட்சி ஆணையாளர் திரு ச தினேஷ்குமார் ஈயாப்பா அவர்கள், உதவி ஆட்சியர் திருமதி வைஷ்ணவி பால் ஈயாப்பா அவர்கள், மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு மு பூமிநாதன் அவர்கள், மாநகராட்சி துணை மேயர் திரு நாகராஜன் அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சக்திவேல் அவர்கள் ஆகியோர் உடன் உள்ளனர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஜோகில்பட்டியை சேர்ந்த முத்தமிழ் செல்வி என்பவர் இயற்கையை காத்திட விழிப்புணர்வு பயணமாக பனியின் பிறப்பிடமான அண்டார்டிகா பனிமலை மீது நான்காயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு மீட்டர் உயரமேறி இந்தியாவின் முதல் தமிழ் பெண்ணாக சாதனை புரிந்துள்ளார். தேசம் எங்கும் இருக்கும் மக்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் ஆக்கத்தை எடுத்து சொல்லும் வகையில் கோவை கலெக்டர் அலுவலகத்தில் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், திருப்பூர் மண்டல அளவிலான தேசிய உறுதிமொழி ஏற்பதற்காக பள்ளி, கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்ட விழாவில் மாவட்ட அதிகாரிகளுடன் கோவையில் இருக்கும் நுகர்வோர் தின விழா கொண்டாடப்பட்டது. அதில் விழிப்புணர்வு நுகர்வோர் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் செயலாளர் உசேன், பொருளாளர் சுரேஷ் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று கோவை மாவட்டம் காரமடை பஞ்சாயத்திற்கு உட்பட்ட தேக்கம்பட்டி கிராமத்தில் குட்டைப்புதூர் என்ற இடத்தில் எட்டு ஆண்டுகளாக மின் இணைப்பு கிடைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குடும்பத்திற்கு நமது தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில தலைவர் டி செல்வம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாநில நிர்வாகிகள், மேட்டுப்பாளையம் நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு மின் இணைப்பு கிடைக்காமல் இருட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்திற்கு மின் ஒளி பெறப்பட்டது. பசி கொடுமையால் பலர் துடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் பசியின் அருமையை அறிந்து இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் பொது நலத்தொண்டால் புனிதம் பெற்றிருக்கும் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் தனது கருணையை எடுத்துக்காட்டும் வகையில் சாலையோரத்தில் பசியால் துடித்து நிற்பவர்களுக்கு உணவு வழங்கும் உன்னத காட்சியை காண்கிறீர்கள்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.